புத்தகங்கள் வாசிக்கும் போது இந்த மாதிரி புத்தகங்கள் நம்முடைய மார்க்ஸ், எங்கல்ஸ், லெனின், இந்த மாதிரி மாசேதுங், ஸ்டாலின், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். லெனின் வரையில் கடுமையாக இருக்கும். அந்த புத்தகங்களிலும் மாசேதுங், ஹோச்சிமின் இப்படிப்பட்டவர்களுடைய புத்தகங்கள் நம்ம படிக்கணும். அந்த புத்தகங்களிலும் நிறைய அந்த நாட்டு பேர்கள் வரும். அந்த நாட்டு பேர்கள் படிக்கிற போது நமக்கு ஒரு முட்டும், அதுவே நம்முடைய படிப்பு வேகத்தை குறைச்சிரும், அதுவே ஒரு இதை உண்டாக்கிறோம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பேர்கள், அந்த நாட்டு பத்திரிக்கை பேர் வரும். இப்போ இதில் கூட ரைனிஸ் ஜெய் டுங் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அது என்ன அது அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்முடைய தலைவரும் மே ஆரம்ப நம்முடைய மேதைகளுடைய புத்தகங்களை படிப்பது அதில் இருக்கிற உள்ளார்ந்த விஷயங்களை, நமக்கு தேவையான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளவும் உள் உள்வாங்கிக் கொள்ளவும் பயன்படுத்தவும் தான். அதனால் அந்த புத்தகங்கள் முழுவதும் ஏராளமான பெயர்கள், மற்றது இப்படிப்பட்ட இது மேற்கோள்கள் இப்படி இருக்கும் இந்த புத்தகங்களில் மட்டும். அதுதான் அதனுடைய விசேஷம். அதுதான் இந்த புத்தகங்களை போர் அடிக்குது, இந்த புத்தகங்களை படிக்க முடியல, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறதுனுடைய பல காரணங்களில் ஒரு காரணம் அது. ஆகவே இனிமேல் நீங்கள் படிக்கும்போது முட்டுற மாதிரி ஒரு பேர் முட்டுருங்க அதை. அது ஒரு பத்திரிகை, அவ்வளோதான். அவர் மார்க்சின் நண்பர், அவ்வளோதான். இவர் ஒரு எழுத்தாளர், அவ்வளோதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த பேரை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் படிக்கணும். அப்படி படித்தா தான் படிக்க முடியும். ஒன்று. ரெண்டு, இந்த புத்தகங்கள் அனைத்திலும் தவறாமல் நீங்கள் படிக்க வேண்டியது முன்னுரை. சாதாரணமாக நம்ம முன்னுரை படிக்க மாட்டோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த புத்தகமாக இருந்தாலும் முன்னுரை படிக்கணும். இந்த முன்னுரைகளில் என்ன முக்கியத்துவம்னா, முன்னுரையில் வந்து இப்போ எங்கல்ஸ் எங்கல்ஸ் தான் நிறைய முன்னுரை எழுதியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைக்கு, அதே மாதிரி இந்த புத்தகத்துக்கு, மார்க்ஸ் எழுதின எல்லா புத்தகத்துக்கும் முன்னுரை எங்கல்ஸ் எழுதினது தான். அவருக்கும் இவருக்கும் அறிவு அறிவு தளத்தில் பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. மார்க்ஸே சொல்கிறாரு, எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தவன் எங்கல்ஸ் தான், அவன் தான் என்னோட பெரிய ஆளும்பார். எங்கல்ஸ் சொல்லுவார், என்னை விட அவன் தான் பெரிய ஆள். இப்படி ஒரு நண்பர்கள் அப்படி இருந்த அது எங்கல்ஸ் தான் முன்னுரை எழுதுவார். எழுதுகிற போது அப்போது என்ன எழுதப்பட்டதோ அதை புத்தகமாக எந்த மாற்றமும் இல்லாமல் போடுவார்கள். முன்னுரையில் என்ன சொல்லுவார்னா, இந்த புத்தகத்துக்குள் இதில் மாற்றம் தேவைப்படுகிறதுன்னு முன்னுரையில் சொல்லுவார். புத்தகத்தில் மாற்ற மாட்டார். முன்னுரையில் இதில் அந்த மாற்றம் தேவைப்படுகிறது, நாங்கள் எழுதிய போது இருந்ததை விட இப்போது நிலைமையில் ஏற்பட்ட மாற்றம் இது, எங்களுடைய கருத்தும் மாறுதலுக்கு உள்ளிட்டது தான் அவங்க முன்னுரையில் அவர் எழுதுவார். அப்போ அந்த முன்னுரை படிக்கும்போது அதையும் மனசில் வச்சுக்கிட்டு உள்ளே போகணும்.